செபாஸ்டின் சைமன் என்கின்ற சீமான். இப்படி அந்த பேரை சொன்னா கூட அவனுக்கு கோபம் வரும், அவனோட தொம்பிகளுக்கும் கோபம் வரும். தன்னுடைய தாய் தகப்பன் வைத்த தன்னுடைய ஒரிஜினல் பேரை கூட பொதுவெளியில சொல்றதுக்கு வெக்கப்படுற கோபப்படுற ஒரு கேவலமான பிறவிதான் இந்த சைமன் சீமான். அவன் எப்படி கட்சி நடத்துறான்? தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தங்கள் வாழ்வாதாரத்தை தேடி உலகமெங்கும் சிதறி கிடக்கும் புலம்பெயர் தமிழர்களிடம் பிச்சை எடுத்து அந்த காசுல சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு அந்த காசுல கட்சி நடத்துற ஒரு கேவலமான ஒரு கேரக்டர் இந்த சீமான். அது மட்டும் இல்ல, ஒரு நடிகையோட கல்யாணம் பண்ணாமையே குடும்பம் நடத்தி அவளை கைவிட்டு இன்னைக்கு வரைக்கும் அவ கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கா. அப்படிப்பட்ட ஒரு தெருப்பொறுக்கி இந்த சைமன் செபாஸ்டின் என்கின்ற சீமான். இவன் தமிழகத்தின் சிற்பியாக, தமிழகத்தின் தந்தையாக இன்னும் 500 1000 ஆண்டுகள் ஆனாலும் அழியா புகழை பெற்று தமிழகத்தின் ஒரு அசைக்க முடியாத, மறைக்க முடியாத, மறக்க முடியாத ஒரு தலைவர், நின்ற இடங்களில் எல்லாம் வென்ற தலைவர் டாக்டர் திரு கலைஞர் அவர்களை பற்றி கேவலமா பேசுறான், அவதூறு பேசுறான். ஆனா இவனுடைய கட்சி 10-15 வருஷமா இந்த தமிழ்நாட்டுல இருக்கு. ஒவ்வொரு எலெக்ஷனையும் சந்திக்கிறானுங்க. அதுலயும் ஆட்டு மந்தைகள் கூட்டம் மாதிரி நிறைய வேட்பாளர்களை நிறுத்துறான். ஆனா ஒருத்தவன் கூட இது வரைக்கும் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரை ஒருத்தன் கூட டெபாசிட் வாங்கல. இதுதான் அவனுடைய இன்று மட்டும்.